எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வளர்பிறையில் செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமையில் பணம் வைக்கும் இடத்தில் இதை வையுங்கள். வீட்டில் எப்பொழுதும் பணத்துக்கு பஞ்சமே இருக்காது, பணம் பெருகி கொண்டே செல்லும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம எல்லாருமே உழைக்க தான் செய்கிறோம். உழைப்பே உயர்வு தரும், செய்யும் தொழிலே தெய்வம். தொழிலுக்கு மரியாதை கொடுக்குறவங்கள பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே செல்வாங்க. ஒரு வேலை செய்யும் பொழுதே இன்னொரு வேலை கூட அடிஷ்னலாக ஒரு வேலை எடுத்து செய்யறதுக்கு நமக்கு பண அபிவிருத்தி அதிகமாக காட்டும். இதில் உழைக்காமையே உக்காந்துக்கிட்டு எனக்கு பணம் வரல, நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு சொல்லக்கூடாது. உழைக்கணும், உழைக்கணும், உழைக்கணும். சரி, அந்த உழைப்பு நான் உழைக்கிறேம்மா, கடை வைக்கிறேன், காலையில் நான் ஃப்ரெஷ்ஷாக தான் போய் கடை திறக்கிறேன், எதிரிலே ஒரு கடை முளைச்சிக்குது, நான் ஒரு வேலை செய்கிறேன், எனக்கு குறுக்கால வந்து இன்னொருத்தன் அந்த பேரை தட்டிக்கிட்டு போயிடுறான் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும் பொழுது இந்த பணத்துக்கு வீட்டில் பஞ்சமாக இருக்கும். இந்த பணத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது யாருன்னா பெருமாள். அதுக்கும் முதல்ல பெருமாளுக்கும் ஃபஸ்ட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா குபேரர். குபேரரே வந்து கடன் கொடுத்து பெருமாள் கல்யாணம் பண்ணார்னு ஒரு ஐதீகமான ஒரு பேச்சுக்கள் இருக்குது. அந்த மாதிரி குபேரரை நினச்சி, இது நான் வீடியோவில் காமிக்கிறது வந்து லாஃபிங் குப்தா, இது புத்தா, சாரி குப்தான்ட்ட புத்தா. இந்த லாஃபிங் புத்தாவை நான் சொல்ல வரல, சும்மா வீடியோக்காக உங்களுக்கு நான் எடுத்து காமிக்கிறேன். இந்த பொருள் இப்போ முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்கிறேன். யாருக்காவது நீங்கள் ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு போய் தரணும்னு நினச்சிங்கன்னா கூட இந்த மாதிரி ஒரு லாஃபிங் புத்தா வாங்கிட்டு போயிட்டு ஒரு கிஃப்டாக கொடுங்க. ஒரு சிலரோட கை ராசி என்ன ஆகும்னா, அந்த லாஃபிங் புத்தா வாங்கி தராங்க இல்லைங்களா, அவங்களுடைய ராசியாகப்பட்டது. அதுக்காக வந்து ஒருத்தவங்க வீட்டிலேருந்து எடுத்துக்கிட்டு வர்றது, தெரியாமல் எடுத்துகிட்டு வர்றது, இதிலெல்லாம் நம்மளுக்கு நல்லது நடக்காது. ஒருத்தவங்களுக்கு நீங்கள் பரிசளிக்கும் போது ஒரு சிலர் கைராசி சொல்கிறேன் நான், அவங்க கையிலேருந்து வாங்கினா நம்மளுக்கு நல்லது நடக்கும். அதனால நீங்கள் லாஃபிங் புத்தா யாருக்கு வேணாலும் பரிசளிக்கலாம். ரொம்ப அருமையான ஒரு பொருள் அது ஒன்று, சரிங்களா? அடுத்தது பணம் வைக்கும் இடத்தில் இந்த பொருளை நீங்கள் வச்சிங்கன்னா போதும். என்னென்னா, ரொம்ப நம்ம பணம் நான் நல்லாதாம்மா சம்பாதிக்கிறேன், என்னால் சேமிக்கவே முடியலம்மா, தங்கம் வாங்க முடியலம்மா, தங்கத்தை ஒரு ஒரு கிராமாக தாம்மா சேர்க்கணும். இப்போ விற்கிற விலைவாசிக்கு ஒரு ஒரு கிராமாக சேர்ப்போம், ரொம்ப வேண்டாம். நான் எப்பவுமே நடுத்தர வர்க்கத்தினருக்காகவே நான் சொல்லுவேன், ஒரு ஒரு கிராமு 10 கிராமாக ஆகும், 10 கிராமு 10 பவுனாக மாறும். இப்படியே மாறிக்கிட்டே நம்மக்கிட்ட பவுனும் தங்கமும் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம பணம் வைக்கிற இடத்துல, பணம் ஒரு இடத்துல வச்சு அதுக்கு மேலே இந்த மூட்டையை வைங்க. நான் சொல்கிற இந்த முடிச்சை வச்சு பாருங்கள், நிஜமாக சொல்கிறேங்க, இதை நம்பிக்கையாக செஞ்சு நான் நிறைய வீடியோஸ், என்னோடய வீடியோஸே கிட்டத்தட்ட 2700 கிட்டத்தட்ட சம்திங் போட்டிருக்கேன் நான். அந்த வீடியோஸில் எல்லாமே நான் அந்த பணத்துக்கான சொன்னது எல்லாமே நான் நல்லா இருக்கேம்மா, நான் முன்னை விட இப்போ எவ்வளோ நல்லா இருக்கேன், அதை நான் பின்பற்றுகிறேன், அதனால் நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறீங்க. இப்போ நான் சொல்கிற இந்த பொருட்களில் ஒரு மஞ்சள் துணி ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் துணியில் என்ன என்ன வைக்கணும் பார்த்தீங்கன்னா, நாட்டு மருந்து கடையில் இது எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். இல்லை பூஜை பொருட்கள் விற்கிற கடையில் எல்லாமே கிடைக்கும். முதல் வகிக்கிறது அது எதுன்னு பார்த்தீங்கன்னா கொப்பரை தேங்காய். முழுசாக அப்படியே கேட்டிங்கன்னா கொப்பரை தேங்காய் கொடுப்பாங்க. அது எப்படி நம்ம ஹோமத்தில் போட்டால் மகாலட்சுமியின் முழு அம்சம் நமக்கு கிடைக்குதுன்னு நம்ம நினைக்கிறோமோ, அதே மாதிரி அந்த கொப்பரை தேங்காய்க்கு அவ்வளோ ஒரு பணத்தை இழுக்கும் தன்மை அதுக்கு உண்டு. அடுத்தது பச்சை கற்பூரம், திட்டமான பச்சை கற்பூரம் ஓரளவுக்கு. அடுத்தது சந்தனக்கட்டை, சின்ன கட்டையாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரிஜினல் சந்தனக்கட்டையாக இருந்ததுன்னா அந்த இடத்துல அபிவிருத்தி, பணம் என்பது இழுத்து கொண்டு வரும் சந்தனக்கட்டை. அதுக்கு கூட ஒரு மஞ்சள் துணி விரிச்சுக்கோங்க. அது மேலே நான் சொல்கிறது எல்லாமே இப்போ நீங்கள் இன்றைக்கி கூட நாட்டு மருந்து கடையில் போயிட்டு இன்றைக்கி கூட நான் சொல்கிறத வாங்கிட்டு வாங்க. முதல்ல சொன்னது கொப்பரை தேங்காய், அடுத்தது பச்சை கற்பூரம், அடுத்தது சந்தனக்கட்டை, அடுத்தது ஜவ்வாது, அடுத்தது புனுகு, அரகச்சா. இது எல்லாமே 15 ரூபாய் 20 ரூபா அந்த மாதிரி தான். ஏன்னா இது நீ எங்கள் வீட்டிலே இருக்குதுமா, நான் இது எல்லாம் என் வீட்டில் இருக்கிறதே நான் எடுத்து வைக்கட்டுமா? தாராளமாக வைக்கலாம். அப்புறம் அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா துளசி செடி இருக்கு இல்லைங்களா, துளசி செடியில் ஒரு குச்சி உடச்சிக்கோங்க. இல்லை குச்சி அந்த காஞ்ச இடம் ஒன்று இருக்கும், அந்த இடத்துலேருந்து ஒரு துளசி குச்சி, துளசி குச்சிக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் உண்டு. அது கூட ஒரு மாதுளங்குச்சி. இது எல்லாமே நீங்கள் நாட்டு மருந்து கல்லே கேளுங்க, துளசி குச்சி கொடுங்கன்னு கேளுங்க, மாதுளங்குச்சி, இது எல்லாமே ரொம்ப ஒன்றும் விலை வந்துடாதுப்பா, ஒரு 50 ரூபா ஆகும் நான் சொல்கிறது எல்லாமே. அந்த கொப்பரை தேங்காய்ன்றது ஒரு 20 ரூபாய் 25 ரூபா அந்த லெவலில் தான் இருக்கும். இதில் நான் ஃபஸ்ட்லேருந்து இன்னொரு தடவை சொல்கிறேன். கொப்பரை தேங்காய், பச்சை கற்பூரம், சந்தனக்கட்டை, ஜவ்வாது, புனுகு, அரகஜா, துளசி குச்சி, இது எல்லாத்தையும் அந்த மஞ்சள் துணியில் வச்சு கட்டி என்ன சொல்லணும் பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ வசி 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 பணம் தினம் வசி வசி வசி, 3 தரம் அந்த வசின்ற வார்த்தை ஈடுபடட்டும். ஸ்ரீ வசி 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 பணம் தினம் வசி வசி, இதை மாதிரி நீங்கள் சொல்லி அந்த மூட்டையை கட்டும் பொழுது பணம் என்னிடம் வசியமாக வேண்டும், பணத்துக்குத்தான் இந்த திண்டாட்டம், பணம் இல்லைன்னா நம்மளை நான் ஒரு நாய் கூட மதிக்காது, பணம் இருந்தால் நம்ம தலை நிமிர்ந்து வாழலாம். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். என்னோட சப்ஸ்கிரைபரான என்னோட இந்த பிள்ளைங்களுக்காகட்டும், இல்லை சகோதர சகோதரிகள் என்னை விட பெரியவங்களாக இருந்தாலும் சொல்கிறேன், உங்களுடைய முதல் செலவு சேமிப்பாக இருக்கட்டும். எடுத்து எப்படியாவது ஒரு சேமிப்பை ஃபஸ்ட்டு போட்டுருங்க. அதுக்கு அப்புறம் நான் சொன்ன மாதிரி பணத்தை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சு கூட இப்போ நான் சொன்ன பொருளெல்லாம் ஒரு மூட்டை கட்டிங்க. இந்த கொப்பரை தேங்காய் இருக்கிற இடத்துல உண்மையாக சொல்கிறேன், இது எல்லாமே சேரும் இடத்துல பணம் பெருகும், நன்றாக செல்வ வளம் இருக்கும். நீங்கள் நாளைக்கு வளர்பிறை வெள்ளிக்கிழமையில பொழுது போய் கூட மாலை நேரத்தில் விளக்கேற்றி வச்சுட்டு இந்த மூட்டையை நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.